ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு விஜயனோட அந்த பொதுக்கூட்டம் நடக்க போகுது புதுச்சேரியில். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் 99% முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வேலைகள் இருக்குது. ஸோ நாளைக்கெலாம் வந்து வேறு லெவலில் ஸ்பீச்சாக இருக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் போயிட்டுருக்கு. பட் இந்த வாட்டி 5000 பேர் தான் வரணும். QR கோடு வச்சுட்டு தான் உள்ளே வரணும். மற்ற யாருக்குமே அனுமதி கிடையாது. அந்த புதுச்சேரி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. தமிழகத்தை சார்ந்த தாவைக்கானவருக்கெல்லாம் யாருக்குமே அனுமதி கிடையாது. ஸோ அதனால் வந்து அவங்களாம் போக மாட்டாங்க. பட் அந்த புதுச்சேரியில் இருக்கிறவங்க மட்டும்தான் போவாங்க. இது வந்து 5000 பேர் தான் வரணும் எப்படின்றதெல்லாம் ரூல் என்னத்துக்கு போடுறாங்கன்னே தெரில. ஸோ அந்த இடத்துக்கான எத்தனை பேர் கெப்பாசிட்டினா 5000 பேர் தான் வரணும். கொஞ்சம் டிஸ்டன்ஸோடு இருக்கணுன்றனால அந்த 5000 பேர். மற்றபடி பார்க்க முடியாதவங்கெல்லாம் வந்து லைவாக நேரடியில் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. முக்கியமாக வந்து கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் அவங்களாம் வந்து வர வேணான்ட்டாங்க. முக்கியமாக வந்து இந்த மரத்து மேலே ஏறுறது, இந்த கம்பி மேலே ஏறுறது, இந்த செவுரு மேலே ஏறுறது, இதெல்லாம் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணணும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் அதுவும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ தவெக சைட்லேருந்து ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம தான் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும். ஏன்னா நமக்காக தான் அது பண்ணுறது. ஸோ நம்மளே என்ன ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா நாளைக்கு அதுவே ஒரு பிளாக் மார்க் ஆகும். ஸோ அதனால் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. முக்கால்வாசி இந்த தண்ணி வசதிகள், இந்த ஆம்புலன்ஸு, கழிப்பறை எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ இன்னும் Vijay வரதான் பாக்கி. அதுக்கான பேரிகார்டு எல்லாமே போட்டாச்சு. நாளைக்கெல்லாம் Vijay வந்து என்ன பேச போகிறாரு, என்ன யாரை போட்டு அடி அடி நடிக்க போகிறாரு அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. எதை பற்றி பேச போகிறாரு, இந்த மழை பற்றி பேசுவாரா, இந்த கரூர் சம்பவம் பற்றி பேசுவாரா, இந்த எல்லாம் இன்னும் நடந்த ஊழல்களை பற்றி பேசுவாரா, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா போன வாட்டி அந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா போட்டு அடி அடின்னு அடிச்சாரு. பட் இந்த வாட்டி இன்னும் அக்ரெசிவாக இருக்கும். ஸோ அந்த ஸ்பீச்சுக்கு தான் எல்லாருமே வெயிட்டிங்கு. ஏன்னா எப்பயும் வந்து அது லைவ் தான் ஓடிட்டுருக்கு, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம்லாம். ஸோ இதுக்கு முடிஞ்ச உடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து 16ஆம் தேதியும் நடக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் அதான் சொன்னாங்க, இதுக்கப்புறம் ரெஸ்டே கிடையாது. இதுக்கப்புறம் அடி மேலே அடி தான். வீக்லி வீக்லி அடி விடும். இதுக்கு இப்போ இதை பார்த்துட்டிங்களா, இது ரெஸ்டே கிடையாது. அப்படியே அடுத்த வாரம் நீங்கள் எனர்ஜி ஏற்றுறதுக்குள்ளே அடுத்த வாரம் அடி. ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் Vijay வேற லெவலாக இறங்க போகிறாரு. ஏன்னா இன்னொரு விஷயம், நிறைய விஷயம் வந்துடுது. அதெல்லாம் இப்போ இதில் பேச வேணாம். இப்போதைக்கு நம்ம பொதுக்கூட்டத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ Vijay என்ன பேச போகிறாரு, அவர் எதை பற்றி பேச போகிறாரு, அதுதான் மக்கள் ஆர்வமாக இருக்காங்க. நாளைக்கு எல்லாருமே வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து Vijay அந்த பொதுக்கூட்டம் தான் பார்ப்பாங்க. டிஆர்பியில் வேற லெவலில் இருக்கிற போது ஆனால் அடி கன்ஃபார்மு. பட் எப்படி அடிக்க போகிறான்றதான் நாளைக்கு பார்க்கணும். ஏன்னா இந்த ஒரு ஒரு விஷயமும் அவங்க பார்த்து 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 பண்ணுறாங்க. இப்போ ஏன்னா இந்த கரூர் சம்பவம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் எந்த ஒரு மீட்டிங்குமே கிடையாது, எந்த ஒரு கட்சி கூட்டம் கூட கிடையாது. அது எல்லாம் முடிஞ்சு 2 மாதம் கேப்புக்கு பிறகு தான் காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு நினச்சி அது வந்து உள்ள இன்டோர் உள்ள நடந்தது. பட் இது வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவுட்டோரில் நடக்குதுன்னா அது வந்து இதுதான் புதுச்சேரி தான். ஸோ புதுச்சேரின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தொடக்கமாக அப்படி அங்கே இருக்கும். சரி, இனி அவர் பேச போகிறதும் சரி, இனி செயலும் சரி வேற லெவலில் தான். இப்போ வர வர டிவிக்கோட ஐபி ஏறிட்டே போகுது, மற்றது எல்லாமே டவுன் ஆகுது. ஸோ விஜயன்னா எப்போ அரசியலுக்கு வந்தாரோ அப்போவே எல்லாம் மாறி போச்சு. இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்கும் சரி, இனி நடக்க போகிற ஃபங்க்ஷன், பொதுக்கூட்டம், மாநாடு எல்லாத்துக்குமே சரி ரொம்ப டபுள் இம்பேக்ட் கொடுக்கும். ஏன்னா இப்போ இந்த புதுச்சேரியிலே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் யார் யார் பேச போகிறாரு, எதை பற்றி பேச போகிறான்ற ஒரு டாக் இருக்குது. ஏன்னா அவர் பேசினாலும் அது நேஷ்னல் நியூஸ் ஆகும். பட் இன்னும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அக்ரெசிவாக இருக்க போகுது. அவர் என்ன பேச போகிறாருன்றதான் நாளைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் வெயிட்டிங்கில் இருக்குது. அதுக்காக தான் நம்மளும் எல்லாருக்கும் வெயிட் பண்ணுறோம். நாளைக்கு லைவாக வந்து பார்க்கணுன்னு தான் அது ஆசை. நாளைக்கு Vijay நாங்கள் அந்த கேரம் நின்று பேசுறது, அவர் ஸ்பீச் எப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட்டில் இந்த மாதிரி எப்படி பேச போகிறோன்றது எல்லாமே அவ்வளோ இருக்கும். முக்கியமாக உங்களோட சேஃப்டி பாருங்கள். ஸோ தவைக்காதவங்க சைடில் இருந்து ஒத்துழைச்சு கொடுத்து நீங்கள் அதுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் இதை நல்லா கடைபிடிக்க முடியும். அதனால் புதுச்சேரியில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் வந்து பங்கேற்கணும். தமிழகத்தை சேர்ந்த தவைக்கினருக்கு இதுக்கு அனுமதி கிடையாது. 5000 பேருக்கு மட்டும்தான் அனுமதி. QR கோடு எல்லாமே இருந்தால் மட்டும்தான். தண்ணி பாட்டிலு, சாக்ஸு எல்லாமே இருக்குது. பட்டு உங்கள் சேஃப்டியை பார்த்துங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சு போனோடனே அவங்களும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக எப்படி வந்தீங்களோ அப்படியே போகிற மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பசங்க கண்டிப்பாக செய்வாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு யார் யாருக்கெல்லாம் வயிறு எரிய போகுது தெரில. இன்னும் Vijay பேசிட்டோன்னே அடுத்து அப்படியே கதறுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு ரொம்ப வெயிட்டிங்கு. நீங்களும் வெயிட்டிங்காக இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். Thank you.